மூளையா இதயமா அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு pattimandram வச்சு பிறகு கடைசியில் தீர்ப்பு சொல்ல வேண்டியதான். மூளையினுடைய கண்ட்ரோலில் தான் இதயம் துடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதயம் ஒரு துடிக்கிறது ஒரு ஒரு நிமிஷம் நின்னா கூட அவ்வளோதான், சோலி முடிஞ்சு தூக்கிட்டு போயிடுவாங்க, ஆள் சொல்லி விட்டுருவாங்க. மூளையினுடைய கண்ட்ரோல் போனால் கூட அது மூளை சாவுன்னு ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா, அது மூளை ஃபங்க்ஷன் பண்ணுறது குறைஞ்சி அந்த வைட்டல் ஸ்ட்ரக்சர்ஸுக்கு அந்த வைட்டல் கண்ட்ரோல் மெயின் ஃபியூஸ், இப்போ நமக்கு கரண்ட்டு போயிட்டுனா அந்த யூபிஎஸ்சில் வருதில்ல, அந்த மாதிரி சில முக்கியமான உறுப்புகள் மட்டும் ஓடுற மாதிரி அப்படி கூட இருக்கலாம். ரெண்டுமே முக்கியம்தான். மூளை இல்லாமல் எந்த கண்ட்ரோலும் வராது. மூளை இருந்தும் சிலருக்கு வேலை செய்ய மாட்டேங்க, அது ரொம்ப சிக்கல். மூளை இருக்குது, ஆனால் இல்லை உனக்கு மூளை இருக்கால கூறுகட்ட பயல இப்படி பண்ணியிருக்கே அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படி இருக்குது. சிலர் இடங்கள வந்து இதயமும் வேலை செய்ய மாட்டேங்குது. இதயம் இல்லாத மனுஷன் மாதிரி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்க சொல்கிறோம். அதனால் ஒவ்வொரு உறுப்புமே முக்கியம். நீங்கள் வந்து கழிவுகளை வெளியேற்றுறது கிட்னி மட்டும் என்ன குறைஞ்ச உறுப்பா? அது இல்லைன்னா என்ன நீங்கள் டயாலிசிஸ் பண்ணணும். அது பார்க்குறதுக்கு சின்ன உறுப்பாக இருக்கலாம், ஆனால் அது அதுக்குரிய வேலைகள்னு ஒன்று இருக்குது. அது வேலை செய்யலைன்னா எல்லாம் ரிப்பேர் ஆகிடும். கல்லீரலுங்கிறது அது பெரிய ஃபேக்ட்ரி, உள்ளுக்குள்ளே எத்தனையோ ஃபேக்ட்ரிகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் எல்லா உறுப்புமே முக்கியம்தான். எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் அந்த வழிமுறைகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம். உணவு பழக்கமும் உடற்பயிற்சி, இந்த ரெண்டு தான் ரெண்டு தான் ரிவார்டிங். மற்ற ரெண்டையும் இந்த ரெண்டையும் விட்டுட்டு வேறு நீங்கள் என்ன தான் கோட்டை கோட்டையாக கட்டி வச்சாலும், நீங்கள் கோடி கோடியாக வச்சாலும் தொகு வகுத்தான் வகுத்த வகைகளால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிதுங்கிறாரு வள்ளுவர். ஆமாம், அதுக்காண்டி பிரியாணி விட்டுட்டுலாம் உட்காந்துருக்க முடியாது. உடலை வந்து கவனிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதனால் எல்லா உறுப்புகளும் முக்கியம்தான். மற்றதை நீங்களே கண்டுபிடிச்சிக்குவீங்க.